வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 60க்கு மேலேயே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் தான் எடுக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குவாலிஃபிகேஷன் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க இந்த வேலை வாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Nature of work welder cum fitter, robotic welder, laser machine operator, power coating operator இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் குறைஞ்சபட்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும், ஒரு வருஷம் இல்லை அதற்கு மேலே ஒரு 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி 3 ஷிஃப்ட் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண சேலரி பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது போக ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டும் கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நியர்பை ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கூட நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்ரோல் ஜாப்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.